கிச்சன்லலாம் பார்த்தீங்கன்னா திங்ஸ்லாம் வச்சுருப்போம். அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ண முடியாது. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாங்க. Hi friends, welcome to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா மழைக்காலம்னால எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த கொசு தொல்லை ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. கொசு மட்டும் இல்லாமல் குட்டி குட்டி பூச்சிகள் அந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. இதனால் வந்து நம்ம எந்த பொருளையுமே பார்த்தீங்கன்னா வச்சிருக்க முடியாது, ரொம்பவே நாஸ்தி பண்ணுங்க. அதுக்கான ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்டு கிச்சன்லையுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிராம்பு இருக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவு கிராம்பு இருந்தால் போதுங்க. இந்த கொசு தொல்லை பூச்சி தொல்லை எதுவுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சிடலாங்க. இப்போ வாங்க அந்த டிப்ஸை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லாவே வந்து சூடாகட்டுங்க, அது வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி நல்லாவே சூடாயிடுச்சு பாருங்கள், பபிள்ஸ்லாம் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா தட்டி அந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற இந்த கிராம்பு பூண்டு இதோட சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா இறங்கணுங்க. அது வரைக்குமே பார்த்திங்கன்னா அடுப்புலேயே இருக்கட்டும். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், கலர் நல்லாவே வந்து சேஞ்ச் ஆகிடுச்சுங்க. நல்லா எல்லோ கலராக வந்து மாறிடுச்சு பாருங்கள். ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நல்லா இருக்குங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம
இப்போது கிராம்பை வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் வந்து சேர்த்துக்கோங்க.
இதில் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து சோடா பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முறையாக தாங்க வரும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரியாயிடும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அவ்வளோதாங்க, நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சூடு குறையட்டும், வெயிட் பண்ணலாம். ஒரு பாத்திரம் ஒன்று, இப்போ ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணாதது இருந்தாலும் ஓகே தான். இப்போ பார்த்தீங்கன்னா சூடு நல்லாவே குறைஞ்சிடுச்சு. ஒரு வடிகட்டி எடுத்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, வடிகட்டியாச்சு. போகிறதுக்கு முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ நைட்டு வந்து உங்களுக்கு கிச்சனில் வேலை இருக்கும், அது எல்லாமே முடிச்சுட்டு கிச்சனை நீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதாவது இந்த கிச்சன் செல்ஃபு, அதாவது நம்ம அடுப்புலாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி தொல்லை ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குங்க. கிச்சனில் தான் ரொம்பவே வந்து இந்த கொசு தொல்லை, பூச்சி தொல்லை ரொம்ப ரொம்ப வந்து அதிகமாக இருக்குங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. நைட்டு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடச்சி விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம செல்ஃபில், கிச்சன் செல்ஃபில் அந்த திங்ஸ் எல்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்கன்னா, பொருளெல்லாம் போட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட முடியாது. அதனால வந்து இந்த மாதிரி காட்டன் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் 3 பங்காக வந்து பிரிச்சிருக்கேங்க. இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் 3 பால்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு கரப்பாம்பூச்சி நடமாட்டம் எங்கெல்லாம் வந்து அதிகமாக இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்ச தண்ணியில் இதை வந்து டிப் பண்ணி தான் வந்து பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வைக்க போகிறோங்க.
உங்களுக்கு எந்த இடத்துலலாம் தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பால்ஸை ரெடி பண்ணிக்கோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பால்ஸ் ரெடி பண்ணி வச்சது இந்த மாதிரி பேப்பர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதனால் நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து காட்டன் வந்து எடுத்துக்கோங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்ச பால்ஸை வந்து வச்சிடலாங்க.
இப்போது நம்ம எடுத்து வச்ச தண்ணியில் இதை வந்து இந்த காட்டனை நல்லா அந்த மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா படுற மாதிரி நல்லா முக்கி எடுத்துக்கோங்க, நல்லா பிழிஞ்சு.
இதை வச்சுட்டு எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த கரப்பான் பூச்சி தொல்லை வந்து அதிகமாக இருக்கோ, ஒரு சில இடங்களெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ண முடியாது.
இதே மாதிரி எல்லா பால்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் முக்கி எடுத்துக்கலாங்க.
அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாங்க. வச்சுட்டா கரப்பான்பூச்சி வரவே வராதுங்க. இந்த மாதிரி நம்ம கிச்சன்லலாம் பார்த்தீங்கன்னா திங்ஸ்லாம் வச்சுருப்போம். அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ண முடியாது. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனில் வந்து இந்த செல்ஃப்லலாம் வந்து நியூஸ் பேப்பர் வந்து போட்டிருப்பாங்க. அதில் வந்து அதாவது அதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா கரப்பான்பூச்சி ரொம்பவே அதிகமாக வந்து குடியிருக்குங்க. நீங்கள் நம்ம முடிஞ்ச அளவு வந்து கரப்பான்பூச்சி வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த நியூஸ் பேப்பர்லாம் வந்து வைக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நியூஸ் பேப்பர் போட்டிருந்தா நீங்கள் அதுக்கு அடியில் வந்து இதை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வந்து வச்சிருங்க. இந்த மாதிரி சிலிண்டருக்கு அடியிலுமே பார்த்தீங்கன்னா கரப்பான் பூச்சி தொல்லை ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த இடத்துலையுமே வச்சுக்கலாம். இதே மாதிரி எந்த இடத்துலலாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கோ அந்த இடத்துலமே பார்த்தீங்கன்னா இதை வந்து பால்ஸை வந்து ரெடி பண்ணி நீங்கள் வந்து வச்சுருங்க. அப்புறம் கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுப்பு வச்சுருப்போம். கேஸ் அடுப்புக்கு அடியிலுமே பார்த்திங்கன்னா இந்த பூச்சி தொல்லை ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அந்த இடத்துலையுமே பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த தண்ணியோட ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா பூச்சிகளுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அதில் சேர்த்துருக்கிற பொருளை அந்த மாதிரி அதுகளுக்கு சுத்தமாக ஆகவே ஆகாதுங்க. இதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுறனால உங்கள் வீட்டு பக்கம் கரப்பாம்பூச்சி, பூச்சி, கொசு எதுவுமே பார்த்தீங்கன்னா எட்டியே பார்க்காதுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வீடியோ தேவைப்படுதோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.